நம்முடைய இந்த சேனலோட தனித்துவமே இந்த சேனல்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான படங்கள் உண்மை சம்பவங்களை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் தாங்க. ஏன்னா நான் அப்படிப்பட்ட படங்களா பார்த்து தேர்ந்தெடுத்து தொடர்ந்து இந்த சேனலை போட்டுக்கிட்டு வர்றேன். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்க போற இந்த படமும் முழுக்க முழுக்க ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் தாங்க. இந்த படத்தோட பேரு நோபல் சேவேஜ். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெளிவந்த ஒரு இஸ்ரேல் நாட்டு திரைப்படம். இந்த படம் ஒரு சொந்த அம்மா மகனுக்குள்ள ஏற்படுற தகாத உறவை சித்தரிக்கக்கூடிய காட்சிகளும் சில சிற்றின்ப காட்சிகளும் உள்ள படம். அதனால தயவு செஞ்சு பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற சின்ன பிள்ளைங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இப்பவே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. இது உங்களுக்கான வீடியோ இல்லை. சரி வாங்க, இப்ப இந்த படத்தோட கதை என்னன்னு முடிஞ்சளவு கொஞ்சம் சுருக்கமா பாத்திரலாம். இந்த படத்துல இந்த குண்டு பையன் தான் கதாநாயகன். இவன் பேரு எலி. இவனுக்கு வந்து பதினஞ்சு வயசு தான் ஆகுது. இவன் சின்ன வயசுல இருந்து நிறைய தின்னுக்கிட்டே இருக்கான். அதாவது நொறுக்கு தீனி தின்னுட்டே இருக்கான். அதனாலதான் இப்படி பதினஞ்சு வயசுல பெருசா வளர்ந்து நிக்கிறான் இவன். இவனோட அப்பா அம்மா வந்து தனித்தனியா பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க அம்மா கணவனை பிரிஞ்சுட்டு வேற ஒரு புதிய காதலனோட அந்த காதலனோட வீட்டுல வந்து அவங்க வசிச்சிட்டு இருக்காங்க. இவன் தான் அம்மா கூட அந்த காதலன் கூட அந்த வீட்டுல தான் வசிக்கிறான். இவன் வந்து ரொம்ப குண்டா இருக்கிறதுனால அந்த ஏரியால இருக்கிற பிள்ளைங்க, அந்த ஆண்களெல்லாம் இளைஞர்கள்லாம் இவனை ரொம்ப கிண்டல் பண்றாங்க. டே குண்டா தடியா பண்ணி அப்படின்ற மாதிரி அவனை கிண்டல் பண்றாங்க, விரட்டுறாங்க, அடிக்கிறாங்க. போதா குறைக்கு இவன் ஸ்கூல்ல படிக்கும்போது ஸ்கூல்ல இருக்கிற கூட படிக்கிற பிள்ளைங்களும் வந்து இவனை கிண்டல் பண்றாங்க. ஏ குண்டா தடியா அப்படிங்கிறாங்க. இதனால அந்த பையன் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறான். இதெல்லாம் தாண்டி இவங்க அப்பா இவங்க வீட்டுக்கு பக்கத்து தெருவில் தான் இன்னொரு வீட்டில் வசிக்கிறாரு. அவர் வந்து இந்த படம்லாம் வரையக்கூடிய இந்த ஓவியரா இருக்காரு. இது வந்து ஒரு பகுதி நேர வேலையா செய்யறாரு. இவரோட முழு நேர வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா குடிக்கிறது தான். இவர் வந்து எப்ப பாரு குடிச்சிக்கிட்டே இருக்காரு. அதனாலதான் இவங்களோட மனைவி, அதான் நம்ம கதாநாயகனோட அம்மா வந்து இவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க போல. இப்படி இவர் குடிச்சிட்டே இருக்காரு. இருந்தாலும் நம்ம கதாநாயகனுக்கு தன்னுடைய சொந்த அப்பா வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இவன் வந்து தன் அப்பா கிட்டே தன் அம்மா கிட்டே தனித்தனியா பல முறை சொல்றான், இந்த பாருங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க, நானும் நீங்க சேர்ந்து மூணு பேரும் ஒரே வீட்டுல ஒன்னா வாழலாம் அப்படின்னு கேட்கறான். அந்த பையனுக்கு அவ்வளவு ஆசை, தான் அப்பா அம்மா சேர்ந்து வாழணும் அப்படின்ட்டு அதுக்கு பல முயற்சி எடுக்கிறான். பல முறை இவங்க கிட்ட பேசி பாக்குறான். இருந்தாலும் இந்த அப்பா அம்மா வந்து அது ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. என்னடா கண்ணா உனக்கு சொன்னா புரியாது, எங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒத்து வராதுடா அப்படிங்கிறாங்க. பாவம் இந்த பையன் இந்த சின்ன வயசுல அவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாகிறான். போதாததுக்கு இந்த அம்மாவோட காதலனுக்கு நம்ம ஹீரோ கண்டாலே ஆக மாட்டேங்குது. இவனை வந்து இப்ப எப்ப பாரு திட்டிக்கிட்டே இருக்கான். சில நேரத்துல அடிக்கவும் செய்யறான். அப்ப கூட இவங்க அம்மா இவனுக்கு சப்போர்ட் பண்ணாம அந்த காதலனுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா அந்த காதலன் தான் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சம்பாரிச்சு சோறு போடுறான். அதில் வேற வழி இல்லாம அம்மா வந்து மகனுக்கு சப்போர்ட் பண்ணாம தன்னுடைய காதலனுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. இந்த பையனை வேற வழி இல்லாம அந்த வீட்டுல அவனோட வாழ்ந்துகிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட இவ்வளவு சிக்கல்லையும் ஒரு நிம்மதி கிடைக்குது இவனுக்குன்னு பார்த்தா என்னன்னா, நம்ம ஹீரோவுக்கு ஸ்கூல் படிக்கிற இடத்துல இந்த பெண் வந்து க காதலியா இருக்கா. இந்த பெண் நம்ம ஹீரோ வந்து உயிருக்கு உயிரா காதலிக்கிறா. ஏன்னா இவன் என்னதான் குண்டா இருந்தாலும் இவனும் ஒரு வயசு பையன், இவனுக்குள்ளே அந்த காதல் உணர்வு காம உணர்வுலாம் இருக்கு. அதில் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா காதலிக்கிறாங்க. இந்த காதலி கூட இருக்கிற கொஞ்ச நேரம் மட்டும் தான் இவனுக்கு நிம்மதி கிடைக்குது. மற்ற நேரத்துல வீட்டுல இருக்கும்போது அந்த பையன் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இருக்கான்.
இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் அந்த ஊர்ல ஒரு நாள் இந்த தம்பதியர் தினம் வருது. அதாவது காதலர் தினம் போல இந்த கல்யாணம் ஆனவங்களுக்காக ஒரு நாள் இருக்கு. அந்த நாள் வருது. அப்போ இவன் அப்பா கிட்ட போய் கேட்கறான், அது பாருப்பா நான் சொல்றதை கேளு, நான் பெத்த புள்ள நான் கூப்பிடுறேன், எனக்காக இந்த ஒரு முறை நான் சொல்றதை கேளு, நீ வா அந்த வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட பேசு, பேசினா தீராத பிரச்சனை எதுவுமே இல்லை. ஸோ நீங்க ரெண்டு பேரும் பேசி பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா நம்ம சேர்ந்து வாழலாம், மூணு பேரும் ஒரே வீட்டில் வாழலாம், எனக்காக ஒரு முறை வந்து பேசு வாப்பா அப்படின்னு கட்டாயப்படுத்தி தான் அப்பா இவனை ட்ரெஸ் பண்ணி கூப்பிட்டு போறான். அவரும் வந்து அந்த மனைவியோட வீட்டுக்கு வர்றாரு. வந்து அவன் ரூம்ல ரெண்டு பேரும் புருஷனும் பொண்டாட்டி பேசிட்டு இருக்காங்க. இந்த பையன் பக்கத்து ரூம்ல இருந்து ஜன்னல் வழியா வந்து அவங்க அப்பா அம்மா பேசுறதை பாக்குறான். இவங்க முதல்ல நல்லபடியா சுமூகமா தான் பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசி முடிக்கிற சமயத்துல நம்ம மனைவி வந்து கணவனை வந்து முத்தமிட வர்றாங்க, வாய் வழி முத்தம் கொடுக்குறாங்க. இது இந்த கணவனுக்கு பிடிக்கல, உடனே அவர் தள்ளி விடுறாரு. இருந்தாலும் அவன் கட்டாயப்படுத்தி அந்த கணவன் வந்து கட்டி பிடிச்சி அவன் சிற்றின்பத்தில் ஈடுபட முயற்சி பண்றாங்க. வாங்க சம்பவம் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இது இந்த கணவனுக்கு சுத்தமா பிடிக்கல, அவர் அப்படியே தள்ளி விட்டுறாரு. அப்பதான் தன் மனைவியை திட்டுறாரு, இதுக்காகவே அவனை பிரிஞ்சிருக்கேன், நீ இன்னும் திருந்தலையா, இந்த வயசுலயே உனக்கு வந்து சிற்றின்பம் கேக்குதா, ஏன்டி இப்படி அரிப்பெடுத்து அலையிற அப்படி இப்படி அவனை திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. நம்ம ஹீரோக்கு அட என்னடா இந்த முயற்சி தோல்வியில முடிஞ்சு போச்சு அப்படின்னு வருத்தப்படுறான். இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே போன நம்ம க அம்மாவோட காதலன் வர்றான். அவங்ககிட்டயே வந்து இந்த அம்மா வந்து சிற்றின்பம் எதிர்பார்க்கறாங்க, வாங்க உல்லாசமா இருக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. முதல்ல அவனை வந்து மறுக்கிறான், எனக்கு மூடு இல்லை அப்படிங்கிறான். இருந்தாலும் இவன் கட்டாயப்படுத்தி கூப்பிடுறதுனால அவன் வந்து சம்மதிக்கிறான். இப்போ இந்த அம்மாவும் அந்த காதலனும் வந்து சிற்றின்பத்தில் ஈடுபடுறாங்க. அந்த நான் வீட்டுல நடு ஹால்லேயே உடம்புல ஒட்டு துணி இல்லாம சிற்றின்பத்தில் ஈடுபடுறாங்க. ஒரு பதினஞ்சு வயசு பையன் வீட்டுல இருக்கானே அப்படின்னு கூட பொருட்படுத்தாம இவங்க ரெண்டு பேரும் அம்மாவும் அந்த காதலன் வந்து ரொம்ப உல்லாசமா இருந்துகிட்டு இருக்காங்க. இருந்துட்டு அப்படியே உடம்புல ஒட்டு துணி இல்லாம பெட்ல படுத்து தூங்கிடுறாங்க. அந்த பெட்ரூம் கதவை கூட சாத்தாம அப்படியே கிடக்குறாங்க. அப்படியே கிராஸ் பண்ணி போகும்போது இந்த பையன் அதை பாக்குறான். இவனுக்குள்ள அவ்வளவு எரிச்சலும் கோவம் வருது. அம்மா என்ன இப்படி இருக்காங்களே அப்படின்னு அவங்க அம்மா மேல கோவம் வருது. அதே சமயம் ஒரு வயசு பையன் இல்லையா, இவனுக்குள்ள அந்த சிற்றின்ப ஏக்கங்கள் வருது. இவங்க இப்படி செய்யறதை பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு ஏக்கம் வந்துட்டு அவன் ரூமுக்குள்ள போயிட்டு அவன் தனக்கு தானே சுய இன்பம் செய்யறான். அதுக்கப்புறம் வழக்கம் போல அவன் ஸ்கூலுக்கு போயிடுறான். ஒரு நாள் இந்த க காதலன் வந்து என்ன பண்றான்னா, அவங்க வீட்டுக்கு பக்கத்துலயே அவன் ஒரு கடை வச்சிருக்கான். அந்த மரப்பலகையில டேபிள் சேர்லாம் செய்யக்கூடிய ஒரு கடை வச்சிருக்கான். அந்த கடைக்கு வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ரெண்டு போலீஸ்காரங்க டேபிள் சேர் ஆர்டர் கொடுக்கறதுக்காக அந்த கடைக்கு வந்திருக்காங்க. அப்போ அந்த வியாபாரம் பேசும்போது அந்த வியாபார வாக்குவாதத்துல இந்த காதலன் என்ன பண்றான், போலீஸ்காரனே பிடிச்சி அடிச்சிடறான். போலீஸ்காரங்க அடிச்சா சும்மா இருப்பாங்களா? அவங்க அவனை வந்து தூக்கிட்டு போயிட்டு இப்போ ஸ்டேஷன்ல உட்கார வச்சிடுறாங்க, அவனை உள்ள தள்ளிடுறாங்க. சரி, இந்த காதலனை வெளியே எடுக்கிறதுக்காக, ஜாமீன் வெளியே எடுக்கிறதுக்காக இந்த அம்மா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. எவ்வளவு முயற்சி பண்றாங்க, ஆனா ஜாமீன் எடுக்க முடியல அவங்களால. அதனால அன்னைக்கு ராத்திரி திரும்பி ரிட்டன் ஸ்டேஷன்ல இருந்து இவங்க அம்மா மகனும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த அம்மா ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க, ஐயோ நம்ம காதலன் வந்து வெளியெடுக்க முடியலன்ட்டு. இருந்தாலும் நம்ம ஹீரோக்கு ரொம்பவே சந்தோஷம், அடடா அந்த காதலன் வந்து ஜெயிலுக்கு போயிட்டான், இதுக்கப்புறம் நம்ம அம்மாவும் அப்பாவும் வந்து ஒண்ணு சேர்ந்துருவாங்க, ஒன்னா வாழ்வாங்க அப்படிங்கிற சந்தோஷத்துல நேரா பக்கத்து தெருவில் இருக்க அப்பா கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த சொல்றான். அப்பா, அந்த மாதிரி அந்த காதலன் ஜெயிலுக்கு போயிட்டான், இனிமே நீயும் அம்மாவும் சேர்ந்து வாழுங்க, நானும் நீ மூணு பேரும் சேர்ந்து ஒரே வீட்டுல வாழலாம்பா அப்படிங்கிறான். அப்பதான் அவங்க அப்பா ஒரு விஷயம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னன்னா, டே கண்ணா, நான் வந்து அதிகமா குடிக்கிறேன், அதனாலதான் உங்க அம்மா நான் பிரிஞ்சிருக்கேன் தான் நீ நினைச்சிட்டு இருக்க.
அதுவும் ஒரு காரணம் தான், ஆனா அதை விட ஒரு பெரிய காரணம் இருக்குடா நாங்க பிரிஞ்சு வாழ்றதுக்கு அப்படிங்கிறாரு. என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, நானே மேல்றா ஏதோ பீர் பிராந்தி குடிக்கிற ஒரு குடிகாரன், ஆனா உங்க அம்மா நீ நினைக்கிற மாதிரி நல்லவ கிடையாது, அவ என்னை விட பல மடங்கு போதை கைடா அப்படிங்கிறாரு. என்னப்பா சொல்றேன்னா, ஆமா அவ வந்து இந்த போதை மாத்திரைலாம் சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவ, அதெல்லாம் எடுத்துக்கிட்டாலும் அது சுயநினைவே இல்லாம எப்ப பாரு எனி டைம் அப்படியே மயக்கத்துல போதையில இருப்பா, அப்படி ஒரு போதை கையாவ, அதனாலதான் நான் அவளை விட்டு பிரிஞ்சே வந்தேன். இது வந்து இப்ப அவன் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்க புதிய காதலுக்கும் தெரியும். ஆனா அவன் வந்து உங்க அம்மா கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு இனிமே நீ போதையை யூஸ் பண்ணக்கூடாது, அப்படி பயன்படுத்தினா அவனை அடிச்சு விரட்டி துரத்தி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சத்திய வாக்கெல்லாம் வாங்கிக்கிட்டு ஒப்பந்தம் போட்டுட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஆனா இப்ப அவன் வார ஜெயிலுக்கு போயிட்டாங்கிற, இப்ப உங்க அம்மா வீட்டுல தனியா இருப்பா, ஏன் கணக்குப்படி இந்நேரம் உங்க அம்மாவுக்கு போதை போடணும்னு அந்த ஆசை வந்திருக்கும், உடனே இப்ப போயிட்டு அந்த போதை பொருள் வாங்க தான் போயிருப்பா அப்படிங்கிறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி அவர் சொன்ன மாதிரி நடக்குது. இப்ப காட்டுறாங்க, நம்ம கதாநாயகோட அம்மா வந்து ஒரு போதைப் பொருள் வாங்க போறாங்க. இவங்க வழக்கமா இடத்துல வந்து வாங்குவாங்க போல இருக்கு. அவங்க கரெக்டா அவங்க பணம் கொடுத்தோன்னா அவங்க அந்த போதைப் பொருள் எடுத்து கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு அதை வந்து அதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க அந்த அம்மா. இப்ப அந்த அப்பா இதெல்லாம் சொன்னோன்னே அந்த பையனுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. ஐயோ அம்மா என்ன நிலைமை என்னாச்சுன்னு தெரியலையே, அம்மாவுக்கு போய் காப்பாற்றணும் அப்படின்னு பதறி அடிச்சுக்கிட்டு நம்ம கதாநாயகன் அம்மாவோட வீட்டுக்கு ஓடி வர்றான். பார்த்தா எதிர்பார்த்த மாதிரி அவங்க ஃபுல் போதையில இருக்காங்க. அதாவது உடம்புல ஒட்டு துணி இல்லாம வெறும் டவல் மட்டும் ஒரு சின்ன துண்டு மட்டும் கட்டிக்கிட்டு பாத்ரூம்ல அப்படியே ம மயக்கத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, சுயநினைவே இல்லாம. உடனே இவன் மகன் போயிட்டு அம்மா அப்படியே பதறி அடிச்சு தூக்குறான். அம்மா என்னம்மா ஆச்சு எந்திரியுமா அப்படின்னு சொல்லி அவளை அதை போதையை தெளி வைக்கலான்ட்டு தூக்கி நிப்பாட்டுறான். அப்படியே நிப்பாட்டும் போது அவங்க கட்டிட்டு இருந்த அந்த டவல் அந்த துண்டு வந்து கரண்டி கீழே வந்துருது. இப்போ அந்த அம்மா அப்படியே பிறந்த மேனே இருக்காங்க. இப்போ அவங்க ஃபுல் போதையில் இருக்கிறதுனால பக்கத்துல கூட இருக்கிறது தான் மகன் கூட தெரியாம அவனே வந்து இவங்க வாய் வழி முத்தம் கொடுக்குறாங்க. அப்படியே அவனை சிற்றின்பத்தில் ஈடுபடுறதுக்காக கட்டி பிடிச்சி அவனை வந்து உசுப்புறாங்க, சூடு ஏத்துறாங்க. இவனும் முதல்ல சமாளிக்கிறான், முடியல. இவன் இவனும் ஒரு வயசு பையனாச்சு. ஆனால் ஒரு கட்டத்தில் இவனுக்கும் அந்த ஆசை அதிகமாயிடுது, உணர்ச்சி தூண்டப்படுது. உடனே இவனும் அவங்க அம்மாவோட கலந்துக்கிறான். இப்போ சொந்த அம்மா மகனுமே வந்து சிற்றின்பத்தில் ஈடுபடுறாங்க, உல்லாசமா இருக்காங்க. அதை செஞ்சு முடிச்ச உடனே தான் நம்ம கதாநாயகனுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு. ஐயோ நம்ம மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோமே, உலகமாக தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு குற்ற உணர்ச்சி தவிக்கிறான். போயிட்டு பாத்ரூம்ல தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கிறான். தன்னுடைய அம்மாவோட வாசனை தான் உடம்புல இருந்து போகணும் அப்படின்ட்டு கடவுளேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அவன் பாட்டுக்கு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கிறான். அப்படியே அந்த வாசனை அவங்க அம்மா வாசனை மேலே போகல, அந்த குற்ற உணர்ச்சி போகல, ரொம்ப வருத்தப்படுறான். அவங்க அம்மா மேலதான் அவனுக்கு அதிகமான கோவம் வருது. அதே போல அவங்க அம்மா இப்போ அந்த போதை தெரிஞ்ச உடனே வருத்தப்படுறாங்க. இவன்கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. டே கண்ணா என்னை மன்னிச்சிட்றா, நான் வந்து தெரியாம செஞ்சுட்டேன், இது ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடுறா, யார்ட்டையும் சொல்லாதடா அப்படின்ட்டு கெஞ்சுறாங்க, மன்னிப்பு கேட்கறாங்க. இருந்தாலும் இந்த பையனுக்கு அவங்க அம்மா மேல இருக்கிற கோவம் வந்து கொஞ்சமும் குறையல. இப்போ அடுத்த நாள் வந்து அந்த ஆளு கா காதலன் வந்து எப்படியோ ஜாமீன்ல ஜெயில இருந்து வெளியே வீட்டுக்கு வந்துடுறான். அவன் ரொம்ப சந்தோஷமா வரான். இப்போ நம்ம கதாநாயகன் என்ன யோசிக்கிறான்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆள் கூட நம்ம அம்மா இருக்கிற வரைக்கும் நம்ம அப்பா கூட சேர்ந்து வாழ மாட்டாங்க, ஸோ இதுதான் ஒரே வழி அப்படின்னு ஒரு யோசனை பண்ணி இந்த ஆள்கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிடுறான். இந்த பாருங்க, எங்க அம்மா வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அதாவது உங்களுக்கு செஞ்சு கொடுத்த ஒப்பந்தத்தை வந்து மீறிட்டாங்க, நீங்க ஜெயிலில் இருக்கும்போது எங்க அம்மா வந்து போதைப் பொருளை பயன்படுத்திட்டாங்க, அதை பயன்படுத்த மட்டும் இல்லாம அந்த போதை நேரத்துல என்னை வந்து பலாத்காரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு எல்லா உண்மையும் சொன்னோன்னு அவனுக்கு சரியான கோவம் வருது. ஏய் நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி அப்படின்ட்டு அவன் என்ன பண்றான், அந்த கதாநாயகியோட அம்மா வந்து போட்டு தூக்கி போட்டு மிதிக்கிறான், அடி வெளு வெளு வெளுக்கிறான், இவன் வீட்டை விட்டு வெளியே போட்டு அடிச்சு துரத்துறான். இந்த சமயத்துல நம்ம கதாநாயகனை இதான் சமயம் நம்ம அப்பாட்ட போய் சேர்ந்துடலான்ட்டு இவன் தன்னுடைய துணிமணியெல்லாம் பேக் பண்ணிட்டு பேக் எடுத்துக்கிட்டு நேரா தான் அப்பா வீட்டுக்கு வர்றான். ஆனா அந்த அப்பா இதெல்லாம் கேள்விப்பட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, டே கண்ணா, உன் நிலைமை எனக்கு புரியுது, என்னை மன்னிச்சிரு, என் நிலைமை நீ புரிஞ்சுக்கோ, ஏன்னா நானே சோத்துக்கே வழி இல்லாம திண்டாடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு சரக்கு அடிக்க துட்டு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த நிலைமையில உனக்கு சோறு போட்டு எனக்கு கட்டுப்படியாக என்னால் முடியாது, அதனால அப்பனை மன்னிச்சிடுறா, நீ வேற எங்கன்னா போய் தங்கிக்கிறா அப்படின்ட்டு பெத்த புள்ளைய வந்து விரட்டி விட்டுறான். இப்போ இந்த பையன் வேற வழி இல்லாம பேக் எடுத்துக்கிட்டு அப்படியே ரோடோட வர்றான். இப்போ இன்னொரு ஹோட்டல் வச்சுக்க ஒரு ஆள் இருக்காரு, அவர் அவங்க அப்பாவோட நண்பர். இந்த பையனுக்கு நல்லா பழக்கம், நல்லா ஃப்ரெண்டு போல பழகுறாரு. அவர்கிட்ட போய் நிக்கிறான். இப்போ இந்த ஹோட்டல்காரர் என்ன சொல்றாருன்னா, டே தம்பி, உன் நிலைமை நல்லா புரியுது, ஏதோ சாப்பாடு கேட்குறேன், எவ்வளோ சாப்பிட்டுக்கோ, இல்லை கையில செலவுக்கு ஏன்னா காசு வேணாலும் காசு பணம் தர வாங்கிக்கோ, ஆனால் உன்னை வந்து நிரந்தரமா என் கூட வச்சுக்க முடியாது, அதில் நிறைய சட்ட சிக்கல்லாம் வரும், நிறைய பிரச்சனை வரும், நான் அதெல்லாம் என்னால் வந்து ஃபேஸ் பண்ண முடியாது, அதை தயவுசெய்து நீங்கள் நிரந்தரமா தங்குற ஐடியா விட்டுறா, என்ன வேணா சாப்பிட்டுடா போயிட்டு அப்படிங்கிறாரு. உடனே அவனுக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. சரின்ட்டு அங்கிருந்து கிளம்பி வெளியே வர்றான். இப்போ நேராக தான் காதலி காலி அந்த காதலிக்கிட்ட போகலான்னு போறான். அந்த காதலி ஒரு பார்ட்டியில இருக்க, அந்த பார்ட்டியில போயிட்டு நான் வந்து உங்க வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு அந்த பெண் என்ன சொல்றாருன்னா, சரிடா அதெல்லாம் அப்புறம் பேசலாம், இப்போ சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம், வா அந்த தண்ணி அடி அப்படின்ட்டு சரக்கு அடிக்கிறதுக்கு எடுத்து கொடுக்குறா. இவனும் ரொம்ப வருத்தத்துல ஃபீலிங்ல இருக்கிறதால அந்த பண்றான், எடுத்து நல்லா மொண்டு மொண்டுக்கு குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டே இருக்கான். கிளாஸை எடுத்து எடுத்து தண்ணி சரக்கு அடிச்சுட்டே இருக்கான். நிறைய போதை ஆயிடுது நம்ம ஹீரோவுக்கு. அந்த போதையில தான் கதாநாயகியோட சேர்ந்து நல்லா ஜாலியாக வந்து டான்ஸ் ஆடுறான். ரெண்டு பேரும் காதலியும் காதலும் நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கிளம்பி ரெண்டு பேரும் என் வீட்டுக்கு போகலாம் வா கூப்பிட்டு போறேன்ட்டு அந்த பெண்ணு ஒரு டாக்ஸில நம்ம ஹீரோவை கூப்பிட்டு வந்துகிட்டு இருக்கா. டாக்ஸில இவங்க பின் சீட்ல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஃபுல் போதையில இருக்கிறதுனால இந்த பெண் என்ன பண்றாருன்னா, அப்படியே அந்த பக்கத்துல உட்காந்துக்கிற நம்ம ஹீரோவோட ஃபேண்ட்டை கழட்டிட்டு அதை ஜிப்பு ஓப்பன் பண்ணிட்டு அவனோட உறுப்பை பிடிச்சி வாய் வழி உறவு செய்யற அந்த அதை அப்படியே சுவைக்க ஆரம்பிக்கிறா. இதை வந்து ஃப்ரண்ட்ல க ஓட்டிக்கிட்டு இருக்க அந்த டிரைவர், கால் டாக்ஸி டிரைவர் வந்து பாத்துறான். அவன் கோவப்பட்டு வண்டியை ஓரம் நிப்பாட்டிட்டு வெளியே வாங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவங்க அடிக்க போறான். உடனே நம்ம ஹீரோ தான் ஃபுல் போதையில இருக்காரு. ஆனால் சரியான கோவம் போட்டு அந்த கால் டாக்ஸி டிரைவரே அடி வெளுக்கிறான். ஏற்கனவே நான் ரொம்ப கோவத்துல இருக்கான் நம்ம ஹீரோ. அந்த கோவத்தை மொத்தம் இந்த கால் டாக்ஸி டிரைவர் மேல காட்டுறான், அடி வெளுக்கிறான். இந்த பெண்ணு காதலி வந்து தடுக்கிறா, ஏ அது தப்பாயிட போற, அடிக்காரா விட்டுறான், சொல்றதை கேள்றான், எவ்வளவு கெஞ்சரா, இவன் விட மாட்டேங்கிறான். போட்டு அந்த டிரைவரை போட்டு அடி நாசம் பண்றான். அவன் விட்டா போதும் தப்பிச்சா போதுன்னு கார் எடுத்துட்டு தப்பிச்சு போயிடறான். இப்ப இந்த பெண்ணும் இவனை பார்த்து பயந்துடுறான். ஐயோ என்னடா இவன் இவ்வளவு மிருகத்தனமா மாறிட்டானே, அது நம்ம சொல்ல சொல்ல கேட்காம நம்ம பேச்சை மீறி சண்டை போட்டானே அப்படின்னு கோச்சிக்கிட்டு அவனை அப்படியே நடு ரோட்ல விட்டு அந்த பெண்ணுக்கு அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. இப்ப நம்ம ஹீரோ அப்படியே நடு ரோட்ல உட்காந்துக்கிட்டு இருக்கான். என்ன பண்றது தெரியல. திரும்பவும் தான் அப்பாங்கிட்டே போயிடலாம் அப்படின்ட்டு பேக் எடுத்துட்டு தான் அப்பா வீட்டுக்கு வர்றான். வந்து பார்த்தா இங்க இவங்க அம்மா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த காதலனை அடிச்சு விரட்டுறதுனால இப்போ இவங்க தன்னுடைய சொந்த புருஷன் வீட்டுக்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோக்கு இன்னும் சரியான கோவம் வருது. உடனே அம்மா பிடிச்சி திட்டுறான், இதுக்கெல்லாம் காரணமே நீ தான், இங்க வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அப்படின்னு திட்டுறான். ஏன் ஏன் நான் புள்ளகாரன் வந்தா என்ன வெளியே போன்னு சொல்லிட்டு, ஆனா உன் பொண்டாட்டி மட்டும் வந்தா மட்டும் சேர்த்துக்கிட்டியா நீ, நீங்க ரெண்டு பேரும் சுயநலவாதிங்க தான், ரொம்ப மோசம் நீங்க, உங்களால தான் என் வாழ்க்கையே பாழாச்சு அப்படின்னு சொல்லி கத்துறான். அந்த அம்மா எவ்வளவு மன்னிப்பு கேட்கறாங்க, கண்ணா என்னை மன்னிச்சிடறா கண்ணான்னு கேட்கறாங்க. இல்ல இதுக்கப்புறம் நான் இங்க இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கன்னு கோச்சிக்கிட்டு அந்த வீட்டை விட்டு அவன் வெளியே வந்துடுறான். வந்துட்டு பாவம் எங்க எங்கேயோ ரோடு திரியான் அந்த பையன், தங்கறதுக்கு இடம் இல்லாம ஒரு ராத்திரி முழுக்க போய் ஒரு பீச்சில் படுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ பொழுது வெடிஞ்ச உடனே பார்த்தா அவனுக்கு இப்போ உடம்பு பெருசாச்சு, பசிக்க ஆரம்பிச்சிருது. சரி இனிமே வந்து ரோஷெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது, நம்ம மறுபடியும் அப்பா அம்மா கிட்டே போயிடலாம், பசிக்குது அப்படின்ட்டு திரும்ப அவன் வீட்டுக்கு வரலான்னு வர்றான். வந்து பார்த்தா அவன் வீட்டு வாசல்ல நிறைய போலீஸ்காரங்க நிக்கிறாங்க. இவனை வந்து உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. என்னன்னு விசாரிக்கும் போதா தெரியுது அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க. இதை கேட்டோட அப்படியே அவன் அதிர்ச்சியில உறைஞ்சு போறான். நம்ம கதாநாயகன் என்ன பண்றது தெரியாம அப்படியே முழிக்கிறான். இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு காட்டுறாங்க, அவன் வந்து ஒரு சுடுகாட்டுல இருக்கான். அந்த சுடுகாட்டுல இவங்க அப்பா அம்மாவோட கல்லறை இருக்கு. அந்த கல்லறை மேல வந்து அவன் சிறுநீர் கழிக்கிறான், அவனை திட்டுறான். அப்ப பார்த்தா நிறைய போதைப் பொருள்லாம் பயன்படுத்தி அவன் முழு நேரம் அந்த போதைக்கு அடிமையாகி கிடக்குறான். நண்பர்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வெறும் திரைப்படம் இல்லை, முழுக்க முழுக்க ஒரு உண்மை சம்பவம். பாருங்க, வாழ்க்கையில அந்த பையன் எந்த தப்புமே பண்ணாத ஒரு அடிப்படையில ஒரு நல்ல பையன் அவன். நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போயிட்டு நல்ல க காதலிச்ச பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும், ஒழுக்கமான வாழ்க்கையை வாழணும், அப்பா அம்மாவை சேர்த்து வைக்கணும், அவங்களும் சேர்ந்து மூணு பேரா சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா வாழணும், இப்படியெல்லாம் கனவு கண்ட ஒரு பையனோட வாழ்க்கை எப்படியெல்லாம் சதிஞ்சு போச்சு பாருங்க. இதுக்கு முக்கிய காரணமே வந்து போதை தான். அதாவது பெற்றோர்கள் இதை வந்து கட்டாயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த போதை விஷயத்தினால அவங்க மட்டும் பாதிக்கப்படாம அவங்க பிள்ளைகளோட வாழ்க்கை தான் அதிகமா பாதிக்கப்படுது. அதனால தயவு செஞ்சு பெற்றோர்களே கொஞ்சம் உங்க பிள்ளைகளை நினைச்சு பாருங்க, அவங்களுக்காவது இந்த போதை பழக்கத்தை வெளியே விட்டு வெளியே வாங்க. வாழ்க்கை ரொம்ப சின்னது, ரொம்ப அழகானது. அதை வந்து இந்த போதைக்கு அடிமையாகி கெடுத்துக்காதீங்க. அந்த வாழ்க்கையை ஒழுக்கமான முறையில சந்தோஷமா வாழ்ந்துட்டு போங்க அப்படிங்கிறதான் இந்த படத்துல சொல்ல வர்ற கருத்துங்க. இது போல ரொம்ப வித்தியாசமான உண்மை சம்பவங்களை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படங்களை நீங்க பார்க்க விருப்பப்பட்டா மட்டும் இப்பவே நம்முடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.